இறை இயேசுவில் அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் அடையாளம் கேட்கிறார்கள். என்ன அடையாளம் நீர் காட்டுகின்றீர்? நீ மெஸ்ஸியா என்பதற்கு என்ன அடையாளம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்களுக்கு யோனாவை தவிர வேறு அடையாளம் இல்லை. ஏனென்றால் நினிவே மக்களுக்கு யோனா ஒரு அடையாளமாக இருக்கிறார். எத்தகைய ஒரு அடையாளம்? நினிவே மக்கள் அழியப் போகிறார்கள். அந்த அழியப் போகிறார் என்பதை யோனா வழியாக ஆண்டவர் தெரிவிக்க ஆசைப்படுகிறார். அப்பொழுதுதான் யோனா அவர்களை மனம் மாற்றுவதற்காக அவர் புறப்படுகிறார். ஆனால் பயப்படுகிறார். நான் எப்படி போய் அவர்களிடம் சொல்வது, அவர்கள் என்னை கொலை செய்து விட்டார் என்றெல்லாம் யோசித்து அவர் அதை விட்டு அகன்று வருவதற்கு முயற்சி செய்யும் பொழுதுதான் யோனா அந்த கப்பல் வரும்பொழுது அந்த தண்ணீரில் தள்ளப்பட்டு, கடலில் தள்ளப்பட்டு மீனின் வயிற்றில் மூன்று நாள் இருந்து பிறகு அவர் வெளியே வந்து அந்த யோனா நினிவே மக்களிடம் சென்று இறைவார்த்தையை போதித்து மனம் மாற செய்து அவருடைய வாழ்வை காப்பாற்றுகிறார். அதுபோலதான் இயேசுவும் இயேசுவும் பின்னே வரப்போவதை முன்னே சொல்லுகிறார். யோனா எப்படி ஒரு அடையாளமாக இருக்கிறார்? இயேசுவும் இந்த மக்களுடைய பாவத்திற்காக தன்னையே மூன்று நாட்கள் அவர் இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவார் என்பதை ஒரு அடையாளமாக இன்று சொல்லுகிறார். அது மட்டுமல்லாமல் தென்னாட்டு அரசி வந்து இவர்களை கண்டனம் செய்ய, ஏனென்றால் தென்னாட்டு அரசி சாலமன் ஞானத்தை கேள்விப்பட்டு அங்கிருந்து வந்து நாடு விட்டு நாடு வந்து அந்த ஞானத்தை கேட்டு சென்றார். இப்ப நினிவே மக்களும் அந்த தென்னாட்டு அரசியும் கடைசியில் இறுதி நாளில் கண்டனம் செய், யாரை கண்டனம் செய்வார் என்று நாம் இன்று யோசிக்கும் பொழுது உங்களையும் என்னையும் தான். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்பாதவர்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை, இயேசு கிறிஸ்து தான் இவருடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இவருடைய வார்த்தை கேட்டு நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இயேசு வாழ்ந்த பொழுது கேட்காதவர்கள் இருந்தார்கள். ஆனால் இன்று நற்செய்தி நமக்கு என்ன சொல்லுகிறது? நானும் நீங்களும் நம்மோடு இருக்கிறவர்களும் இயேசுனுடைய வார்த்தையை கேட்டு நம்மால் மனமாற்ற முடிகிறதா? அல்லது பல நேரங்களில் நாம் கேட்டும் கேட்காமல் இருக்கிறோம், மந்த காது உடையவர்களாக இருக்கிறோம். எதனா எதா யாரா சொல்லிட்டு போங்க, நாங்கள் இருக்கிறது இருப்போம், நாங்கள் நல்லா சாப்பிட்டு விதி வந்தால் நாம் சாவோம் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு வாழ்ந்தோம் என்றால் நிச்சயமாக இந்த நினிவே மக்களும் இந்த தென்னாட்டு அரசியும் நம்மளை கண்டனம் செய்வார்கள். என்றால் அவர்கள் அறிவு தெளிந்து உடையவர்களாய் அவர்கள் அந்த நேரத்தை பயன்படுத்தி மாறிவிட்டார்கள். நாம் இந்த இறைவார்த்தையெல்லாம் கேட்டு என்னில் ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கிறதா, அல்லது இந்த மாற்றத்துக்குரிய வழிகளை நான் பின்பற்றுகிறேன்? நான் பல நேரங்களில் நாம் எப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு இருக்கிறோம் என்றால், இப்படி தாங்க என் வாழ்க்கையெல்லாம் மாறி மாறவே மாறாதுங்க, நாங்கள் இப்படியே இருந்துருவோங்க, அப்படிப்பட்ட ஒரு மனநிலை. அதான் சொல்லுகிறார்கள், இந்த உலகத்தில் நம்மால் முடியாது என்று சொல்வதை இந்த உலகத்தில் யாரோ ஒருவர் ஏதோ ஒரு இடத்தில் செய்து கொண்டுதான் இருக்கிறார்.
என்னால் மனம் மாற முடியாது, உண்மையாக நடக்க முடியாது, இந்த வாழ்க்கை அப்படித்தான், எல்லோரும் அப்படித்தான் இருக்கிறார்கள் என்பது பொய், பொய்யிலும் பொய். எனவே இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு அடையாளம் என்ன? நான் தான் உங்களுக்கு அடையாளம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அடையாளம். இப்ப நமக்கு அடையாளம் என்ன? இயேசு கிறிஸ்து இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த வல்லமை நமக்கு இருக்கிறது. அந்த வல்லமையை கொண்டு என்னால் நன்மைகள் செய்ய முடிகிறதா? அவரை போல் வாழ என்னால் முயற்சி செய்ய முடிகிறதா? ஒவ்வொரு நாளும் அந்த வாழ்வை நான் என்னுடைய வாழ்விலோடு இணைத்துக் கொள்கிறேனா என்கின்ற ஒரு சவால். அது சவால் தான். அந்த சவாலை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் நமக்கு சக்தியை கொடுக்கிறார். எனவே இந்த வார்த்தையை நாம் வாழ்வாக்க முயற்சி செய்வோம். நாம் ஒரு மூடர்களாக இல்லாமல் அந்த நினிவே மக்களைப் போல, தென்னாட்டு அரசியை போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம கொடுக்கிற ஞானத்தை நம் வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் பின்பற்றுவோம். நாம் முடிந்தவரை பயிற்சி செய்வோம், அல்லது முயற்சி செய்வோம். இந்த முயற்சியும் பயிற்சியும் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு ஆண்டவருடைய கரங்களில் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். கடினம்தான், இது மிகவும் கடினம்தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் சிறு சிறு முயற்சி, சிறு சிறு உந்துதல், சிறு சிறு பழக்கம் நம்முடைய வாழ்வை மாற்றுகிறது. எனவே நாம் இன்றைய நாளில் எவ்வாறு நினிவே மக்கள் யோனாவுடைய வார்த்தையை கேட்டு மாற்றம் செய்தார்களோ, தென்னாட்டு அரசி எவ்வாறு சாலமோனின் ஞானத்தை கேட்டாரோ, இங்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோனாவை விடவும் சாலமோனை விடவும் பெரியவராக இருக்கிறார் என்று இன்று இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. எனவே நம்புவோம், நம் வாழ்வை மாற்றி காட்டுவோம். நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.